என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இதுக்கு பேர் வந்து அம்மாம்பச்சரிசிங்க. இது மருவு இருந்துச்சுன்னா இதில் சோப்பு தயாரிச்சோம்னா அந்த மருவெல்லாம் விழுந்துருது. ஆல்ரெடி எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால தான் சரி உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம தோட்டத்தில் இருந்துச்சுங்க, பறிச்சுட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா அம்மா பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருவு மாதிரியே குட்டி குட்டி குட்டியாக இருக்குங்க. இந்த பூக்கள் பார்த்து நல்லா பாருங்கள், க்ளோஸ்அப்பில் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் அம்மாம்பச்சரிசியும் இது வந்து குப்பைமேனி இலைன்னு சொல்லுவாங்க. இது சில பேர் தெரியலனா இதுக்கு பேர் தாங்க குப்பைமேனி இலை. இப்போ நம்ம இதை ரெண்டையும் போட்டு சோப்பு தயாரிக்கிறோங்க. தயாரித்து அந்த அந்த சோப்பை யூஸ் பண்ணி பா பார்த்தா நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு நான் இது ரெண்டையும் கலந்து இன்றைக்கி நான் சோப்பு தயாரிக்கலான்னு இருக்கேங்க. இப்போ இந்த அம்மா பச்சரிசியும் இந்த குப்பைமேனி இலையும் இந்த ரெண்டையும் நம்ம வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம குப்பைமேனி இலையும் அம்மாம்பச்சை அரிசி இலையும் ரெண்டையும் பறிச்சுட்டு இப்போ நான் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தோட்டத்துலேயே நம்ம பறித்தாலும் து மண் அது மாதிரி பூச்சி அது மாதிரி ஏதாவது இருக்கும், நம்ம அதை எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இது இதில் நம்ம தண்ணி அலசி போடுறோம் இல்லைங்களா, இந்த தண்ணியே நமக்கு இருக்கும். அப்படி பத்தலை அப்படின்னா தண்ணியை தெளித்து அரைச்சிக்கலாம். சும்மா கொஞ்சம் அரையே படலைங்க.
நல்லா
அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து தெளித்தேன். நீங்கள் தண்ணி ஊற்றிட வேண்டாம், தெளித்து தெளித்து அரைங்க. ரொம்பவும் தண்ணியாட்டம் அரைச்சிடக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை விட தண்ணி ஆகக்கூடாது. சட்னி பதத்துக்கு இந்த மாதிரி. இதை விட கெட்டியாக அரைச்சா கூட அரைக்கலாம், அதனால் இதை விட தண்ணியை அரைக்கக்கூடாது. எனக்கு சோப்பு பேஸ் வந்து நூற்றம்பது கிராம் இருக்குங்க. அரைச்ச விழுது நூற்றம்பது கிராம் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே சம அளவு இருக்கலாம். ஆனால் விழுது வந்து அதிகமாக போகக்கூடாது. போச்சு அப்படின்னா சோப்பு நமக்கு வராது. பேஸ் அதிகமாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் விழுது மட்டும் அதிகமாக இருக்கக்கூடாது. அலா சேமாக இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம். இந்த விழுது அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால தான் ரெண்டு முறை சொல்லிட்டேன். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த சோப் பேஸை நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். சோப்பு பேஸ் வந்து கட் பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம இதுக்கு இடையில இந்த சோப்பு மோல்டு வந்து கொஞ்சமாக ஒரு ட்ராப்பு, ஒரு ரெண்டு ட்ராப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எல்லா மோல்டுலேயும் இப்படி நல்லா நீட்டாக எல்லாம் அப்ளை பண்ணிடணுங்க. கம்ப்ளீட் இது ஃபுல்லாக மோல்டில் அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா சோப்பு வந்து ஒட்டாமல் வரும் அப்படிங்கிறதுக்காக அப்ளை பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம இதுக்கு அடி மோல்டு கடியில் ஒரு தட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அது எதுக்கு அப்படின்னா இப்போ மோல்டு சூடாக ஊற்றி கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கும் வைக்கணும். நம்ம நம்ம இங்கேயே நம்ம கிச்சன்லேயே வச்சுக்க முடியாது இல்லைங்களா? குழந்தைங்க இல்லாத இடத்துல, பெரியவங்கெல்லாம் தொடாத இடத்துக்கு நம்ம கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும். அதுக்காக தட்டுக்கு தட்டில் வச்சிட்டோம்னா நம்ம தட்டோடு சேர்த்து தூக்கி கொண்டு போய் வச்சிடலாம். அதுக்காக தான் சோப்பு பேஸை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இதை வைக்கணும். டபுள் பாயிலிங் மெத்தட்னா ஆல்ரெடி நம்ம ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்துருச்சுங்க, கொதி நிலை வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம இந்த குண்டாவை எடுத்து நம்ம இந்த கொதிச்சிட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த தண்ணியில் வச்சிடணுங்க. டைரெக்டாக வைக்கக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இப்படி வைக்கணும். இதுக்கு பேர் தான் டபுள் பாயிலிங் மெத்தடு. எதுவுமே செய்ய தேவையில்லை. அதுவே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா அந்த சோப்பு பேஸ் வந்து உருகிருங்க. நீங்கள் ஒரு குண்டா யூஸ் பண்ணிக்க. நான் எப்பவுமே டெ ரெகுலராக இந்த குண்டா தான் யூஸ் பண்ணுவேங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு சோப்பு ஐட்டம் போட்டிருக்கிறேன். நாங்கள் யூஸ் பண்ணுறதே இந்த மாதிரி சோப்பு ஐட்டம் தான். சோப்பு பேஸ் உருகிருச்சுங்க. இப்போ அந்த கலவையை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்படியே ஊற்றணுங்கிறதுல வெளியில் எடுத்து வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு கலக்கி விடணுங்க. இப்போ இந்த பேஸ் ஊற்றுறோன்னே நல்லா இந்த மாதிரி நுர கட்டி வந்ததுன்னா போதுங்க, நம்ம எடுத்துடலாம். அதிக நேரம் வச்சிருக்க தேவையில்லை, ஏன்னா ஹெர்பல் இல்லைங்களா, இதுலேயே கொதிக்க விட்டோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் நம்ம அந்த பேஸுக்குள்ளே ஒரு ரெண்டே நிமிஷம் இப்போ நுர கட்டி வந்துருச்சு பார்த்தீங்களா, எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு சொட்டு சாரி ஒரு ஸ்பூன் நல் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாங்க. ஊற்றிட்டு கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம நம்ம பாயில் பண்ணும்போது ஊற்றலாங்க, கீழே இறக்கி வச்சு ஊற்றலாம். நம்ம ரொம்ப நேரம் பாயில் பண்ணக்கூடாதுங்க, ஏன்னா அந்த சோப்பு பேஸையும் ரொம்ப நேரம் பாயில் பண்ணக்கூடாது. நமக்கு வந்து உருகி வந்த உடனே ஒரு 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 முப்பது முப்பது செகண்ட்லேயே வந்து என்ன பண்ணணும், நம்ம திரும்ப அந்த கலவையை எடுத்து ஊற்றிடணும். இப்போ நம்ம வந்து இந்த கலவையை மோல்டில் ஊற்றிடலாங்களா. சோப்பு வந்து சோப் பேஸ் வந்து ஒன்று ஒன்று நூறு கிராமுங்க. இது நான் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் ஒரு முந்நூறு கிராம் தான் அளவு தான் நம்ம போட்டிருக்கிறோம். ஏன்னா நான் தான் எல்லா மோல்ட்லேயும் ஊற்றணும் அப்படின்ட்டு இதில் பாதி, இதில் பாதி, இதில் முக்கால், இதில் ஃபுல்லாக அப்படி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம மூணு நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாங்க. சோப்பு தயாரிக்கிறது வந்து ரெண்டு முறையில் இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இதை இப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா அது வந்து கூலிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹாட் மெத்தடு. ஹாட் மெத்தட் அப்படின்னா நம்ம ரூம்லேயே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டோம்னா ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் தான் அந்த சோப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். ஆனால் யூஸ் பண்ண முடியாது. ஒன் மந்த்து நம்ம வச்சுருக்கணும். நான் ஒன் மந்த்து வச்சுருந்தது அதுக்கப்புறம் தான் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். நான் வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஹாட் ப்ராசஸ் மெத்தடு தான் நான் பண்ண போகிறேன். கூல் ப்ராசஸ் நான் பண்ண மாட்டேன், ஃப்ரீசரில் வைக்க மாட்டேன். நான் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்குவேங்க. அதனால் மூணு நாளுக்கு அப்புறம் இதை நம்ம சோப்பு பார்க்கலாங்களா? மூணு நாளுக்கு அப்புறம் நமக்கு சோப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்குதுங்க. அம்மாம்பச்சரிசி இலையும் குப்பைமேனி இலையும் சேர்ந்துதுங்க. இது கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊற்றும் போது பச்சை கலராக இருந்துச்சுங்க. இது நல்லா காஞ்சி வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு இதுவும் கலந்தோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு மருவு, அது மாதிரி தேமல், அந்த மாதிரி ஏதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் இச்சிங்க, அது மாதிரி எதுக்காக இருந்தாலும் இது சூப்பராக இருக்குங்க. இதை நீங்களும் உங்கள் தோட்டத்து சைடோ அல்லது பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சோப்பு பேஸ் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து இதே சோப்பு தாங்க வீட்டில் தயாரிக்கிற சோப்பு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி பண்ணணுன்னா நான் சொன்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.